ஐயா வணக்கம் ஐயா.
ஆஹ் வணக்கம்.
ஐயா ஒரு ஒரு சந்தேகம் ஐயா.
ம்
அதாவது அந்த இறைவனோட தன்மை வந்து சச்சிதானந்தம் சொல்லியிருக்கீங்க, அதாவது விழிப்பு அறிவு உணர்வுன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த தன்மை வந்து ஆழ்ந்த உறக்கத்துல பரிபூர்ணமா தொடங்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆஹ் ஆழ்ந்த உறக்கத்துல தொடங்குது அப்படின்றது எனக்கு சரியா சொல்லுங்க ஐயா. ஏன்னா ஆழ்ந்த உறக்கத்துல வந்து நான் கட்டில பத்துக்கனா அந்த கட்டாந்தத்தை பத்துக்கனா எப்படி கத்துக்கன்னு என்னால எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த கனவுல கனவுன்னு ஒரு ஒண்ணு வருது, அதுல வந்து ஒரு பெரிய உலகத்துல போற மாதிரியும் எனக்கு தெரியுது. இப்படி இருக்கும்போது அந்த விழிப்பு நிலைன்னு ஒண்ணு வரும்போதுதான் நான் ஆன்மீகம் பழகிறனாலும் அன்றாடம் அன்றாட வேலையை கவனிக்கிறனாலும் எல்லாம் பண்ணலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த விழிப்பு நிலையில அந்த இறைவனோட தன்மையான அந்த இருப்பு அறிவு உணர்வு வந்து என்னால பார்க்க முடியுமா, விசாரிக்க முடியுமா? அந்த அந்த ஞானியார் விசாரம் மூலமா என்னோட அன்றாட வேலைகளை நான் நடத்த முடியுமா எப்படின்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க ஐயா. நானே விசாரம் இந்த விழிப்பு நிலையில எப்படி நான் அட்டன் பண்றது, எப்படி நான் அதை வந்து கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நீங்க கேட்கறதுனுடைய சாராம்சம் வந்து நான் யார் விசாரத்தில் அன்றாட வாழ்க்கையை வாழ்வது எப்படி, வாழ்க்கையை வாழ்வது எப்படி, அது நான் யார் விசார மயமா வாழ்வது எப்படி, அதை நடைமுறைப்படுத்துவது எப்படி, இதுதான் உங்க கேள்வியினுடைய சாரம் இல்லைங்களா?
ஆமா.
ஆ சரி சரி. வாழ்க்கைனாலே நம்ம வந்து பிறந்து அதுக்கப்புறம் வந்து அந்த பெயர் அந்த உடலோட நம்ம வந்து நான் என்ற பெயர் கொண்டவன் அப்படின்ற மாதிரியான அந்த பாவம் ஏறுது உடம்புல. சின்ன வயசுல நம்மள கூப்பிடுறாங்க, சுரேஷ், ரமேஷ், சதீஷ் அப்படின்னு கூப்பிடுறாங்க, பேரை வச்சு பேரை வச்சு கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து அந்த பெயர் பெயரும் வடிவமும் ஒரு சேர வந்து நம்முடைய பாவமாகவே மாறி விடுகிறது. அது வரைக்கும் வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு அறிவு பிராணி மாதிரி தான் நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு பூனைக்குட்டி மாதிரி தான் வந்து ஒரு குழந்தை வந்து ஆஹ் ரெண்டும் சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கும். பூனையும் பூனைக்குட்டியும் ஒரு சின்ன குழந்தையும் ஒன்றரை வயசு குழந்தையும் ரெண்டு வயசு குழந்தையும் ஒன்னா உட்காந்துட்டு விளையாடிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். வீடியோஸ்லாம் யூடியூப்லாம் நிறைய காமெடியா நிறைய வீடியோஸ்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். அஞ்சறிவு பிராணிகள் அந்த குட்டிகள்லாம் எப்படி இருக்கும், நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, முயல் குட்டி, அந்த மாதிரி வந்து நம்ம வந்து புறா, இந்த மாதிரி அவைகளோட நம்ம விளையாடிட்டு அப்படி பழகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அந்த பெயர் கொண்டவராக நாம் மாறுகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பதினாலு வயசு வரைக்கும், ப பன்னெண்டு பதிமூணு பதினாலு வயசு வரைக்கும் கூட ஒரு நிலை தெரியாத ஒரு ஆட்டம் தான் போயிட்டு இருக்கு. இதுல பெரிய நல்ல மகான்களா பிறக்கிறவங்க தான் வந்து சீக்கிரமே பிக்கப் பண்ணிடுறாங்க. ஆதிசங்கரர் வந்து ஒன்பது பத்து வயசுக்கெல்லாம் வந்து முக்தி தான் ஒரே குறிக்கோள், முக்திக்கு உண்டான உபாயத்தை பரப்புறது, ஆன்ம ஞானத்தை கத்துக் கொடுக்கறதுன்னு அப்படியே அவர் போயிட்டாரு. ரமண மகரிஷி பதின பதினஞ்சு பதினாறு வயசுக்கெல்லாம் வந்து மகா ஞானியாகவே அப்படியே சிவமே வந்து ஞானியா வந்ததுன்னு நம்ம பார்த்தோம். இப்ப வந்து சாதாரணமா வந்து வாழ்பவர்கள் வந்து நம்ம வந்து பலவிதமான கர்மங்களால, கர்மங்கள்னா என்ன, வாழ்க்கை சூழ்நிலைகள், நாம் பிறந்த ஃபேமிலி, நம்மளுடைய படிப்பு தகுதிகள், அறிவு தகுதிகள், அறிவு கூர்மை, அது இதுன்னு எல்லாம் கலந்து கிடக்கு. சோ இப்படிதான் நம்ம வந்து வந்துட்டு இருக்கோம். இதுல நம்மளுக்கு இருக்கிறதே வந்து இந்த விழிப்பு நிலை தான். விழிப்பு நிலை வாழ்க்கை ஒண்ணுதான் இருக்கு. இந்த விழிப்பு நிலை வாழ்க்கையில இந்த நான் யார் விசாரம் மூலமா அந்த வாழ்க்கையை வாழ்வது எப்படி அப்படின்றதுதான் உங்களுடைய முத்தாய்ப்பான கேள்வி. இதுக்கு வந்து இருக்கிறதே அதுதான். அதனால இங்க வந்து சாய்ஸ் கிடையாது. சரி, இருக்கும் அதுவே என்னவென்று பார்ப்பதுதான் இது ஆக்சுவலா நான் யார் விசாரமே. ஆக்சுவலா வந்து நான் யார் விசார வாழ்க்கை இல்லாட்டி ஆன்மீக வாழ்க்கை இல்லாட்டி அன்றாட அலுவல்களை பார்த்துட்டு வாழற வாழ்க்கை, சாதாரண வாழ்க்கை, மனம் கொண்ட வாழ்க்கை, புத்தி கொண்ட வாழ்க்கை, ஆஹ் கர்ம நாட்டங்கள் கொண்ட வாழ்க்கை அப்படின்னு வந்து பலவிதமான வாழ்க்கைகள் இல்லை.
எல்லாருமே அந்த உடல் மயமாதான் நம்ம உடல் மயமாக, அந்த உயிர் திருப்பவராக, அந்த பெயர் கொண்டவராக, அந்த அந்த மனம் கொண்டவராக, அந்த புத்தி கொண்டவராக, அந்த புத்தி சாதுரியம் கொண்டவராக தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப வந்து அதுல வந்து நான் யார் விசாரம்ன்றது என்ன? ஆக்சுவலா அந்த நான்ன்றதுக்கு பின்னாடி எல்லாமுமே சங்கமிக்குதுன்ற ஒரு உண்மையை நம்ம விசாரிக்கிறது தாங்க நான் யார் விசாரம். நான் சோ அண்ட் சோ அப்படின்றதே வந்து எங்க வந்து வருதுங்க? ஆழ்ந்த உறக்கத்திலேருந்து நம்ம வந்து விழித்துக் கொள்கிறோம். கனவு கொண்ட உறக்கமா இருக்கலாம், இல்லாட்டி கனவு இல்லாத உறக்கமா இருக்கலாம். ஆக மொத்தத்துல வந்து மூன்று நிலைகள் வந்து நம்ம அண்டர்கோ பண்ணிட்டே இருக்கோம். வாழ்க்கை பூரா அண்டர்கோ பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த அண்டர்கோயர், அண்டர்கோ பண்ணிட்டு இருக்கிறவனே யாரு? உடல் கொண்ட அவன், உயிர் கொண்ட அவன், ஆணோ பெண்ணோ அந்த மனிதன். அவனுக்கு உண்டான நிலைகள் என்ன? இன்னொரு நிலை வந்து ஆழ்ந்த உறக்கத்துல கனவு கனவாக வெளிப்படுகிறது. எது கனவாக வெளிப்படுகிறதுன்னு பார்த்தா அகந்தையே தான் கனவு மயமாக விரிகிறது. சரி, இன்னொன்னு என்ன? ஒன்றுமே அற்ற ஒரு இருட்டு மாதிரி, மை இருட்டு மாதிரி. பிறந்தவர்களாக கூட இல்லை அங்க நம்ம பிறந்தவர்களாகவும் இல்லை, வாழ்கிறவர்களாகவும் இல்லை, ஆணாகவும் இல்லை, பெண்ணாகவும் இல்லை. அதாவது விழிப்பு நிலையில எது எது எதுவா நுட்பமா இருக்கோமோ அப்படியே அவைகள் அற்று அங்க ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கும். சரி, இப்ப வந்து இந்த நான் யார் விசாரம்ன்றது என்ன? விழிப்பு நிலைகள்ல எது எதுவாகவோ நம்ம இருக்கோம் இல்லையா? என்னென்னவோ உணர்ச்சிகளாகவோ என்னென்னவாகவோ வாழ்ந்து கொண்டே இருக்கும். உணர்ச்சிகள் தானே நாம், உணர்ச்சியினுடைய மொத்த சமுதாயம் தானே நம்மளுடைய வந்து அன்றாட வாழ்க்கை இல்லையா? அதுல பணம், அறிவு கூர்மை, ஆரோக்கியம், அழகு, சமூக அந்தஸ்து, படிப்பறிவு, தகுதிகள், கலைத்திறன்கள், பேச்சு சாதுரியங்கள் எல்லாம் போட்டுக்கோங்க, எல்லாம் போட்டுக்கோங்க. இவை இதுதானே வந்து வெளிப்படுது, வாழ்க்கையா வெளிப்படுறது எது? இதுதான் வெளிப்படுறது. இப்படி இப்படி வெளிப்படு வெளிப்படுவதே எது? நான் தான் வந்து பல கோணங்கள்ல, பல பரிமாணங்கள்ல, பல உணர்ச்சிகள் மயமாக அங்க வந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றது. எங்க விழிப்பு நிலையில வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. உண்மையில பாத்தீங்கன்னா நானுன்றது ஆன்மா, சமஸ்கிருத வார்த்தை, அவ்வளவுதான். ஆன்மீகம்ன்றது சமஸ்கிருத வார்த்தை. நான் யார் விசாரம்ன்றது வந்து கரெக்டான வந்து ஒரு ஒரு அணுகுமுறை. எதை பத்தி? வாழ்க்கை வாழறத பத்தி. ஃபர்ஸ்ட் நான் வந்து ஆன்மீகத்துக்கே நான் சொல்லல, ஃபர்ஸ்ட் வாழ்க்கை வாழறதுக்கே ஃபர்ஸ்ட் நான் வந்து என்ன தெரிஞ்சுட்டாங்கணும்பா. இவன் இவன் எவன், அவ்வளவுதான். இவன் யார், இவனுக்கு வந்து இவன் யாருன்னா எங்கப்பா எங்க நான் தேட முடியும்? எனக்கு ஒவ்வொரு க்ஷணம் அன்ஃபோல்டார எனக்குள் உதித்து கொண்டிருக்கின்ற, தோன்றி மறைந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உணர்ச்சிகளை தான் நான் பார்க்க முடியும். வேற என்ன இருக்கு சொல்லுங்க? பார்க்கறதுக்கு வேற என்ன இருக்கு? இதுதாங்க நான் யார் விசாரம். விழிப்பு நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவன் அவனுடைய எல்லா உணர்ச்சிகளையும் உணர்ச்சி மயமாகவே அவைகள் உற்பத்தியாகி அதை செயல்படுத்துறோம், செயல்படுத்தல, அதற்கு ஆட்பட்டு அந்த உணர்ச்சி மயமாக செயலை வெளிப்படுத்துகிறோம், உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறோம், வாழ் வாழ்க்கையாக வாழ்கின்றோம். இது பண்றோம், பண்ணல. ஆனா உணர்ச்சிகள் தானே நான்கள். ஒவ்வொரு க்ஷணமும் உணர்ச்சிகள் மாறி மாறி வந்துட்டு இருக்கா இல்லையா? அந்த உணர்ச்சிகள் அந்த உணர்ச்சிகளை பார்க்கறது தாங்க வந்து இங்க வந்து நான் யார் விசாரம். இதுதாங்க ஆன்மீகம், இதுதாங்க அன்றாட வாழ்க்கை, இதுதான் விசாரம், இதுதான் முக்திக்கான பாதை, இதுதான் சர்வமும். இதுல முடிஞ்சு போச்சுங்க. இதுக்கு மேல ஆக்சுவலா வந்து தனியா வந்து ஆன்மீகமே கிடையாது. என்ன விழிப்பு நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறவரை ஒரு விக்கிரகம் போல, ஒரு கோவில்ல இருக்கிற ஒரு மூர்த்தி, ஒரு விக்கிரகம், ஒரு சுவாமிய போல ஆண் பெண்களாக நம்ம இங்க எழுந்துக்கிறோம். இப்படி எழுந்துக்கிறவங்க வந்து உணர்ச்சி மயமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த உணர்ச்சிகள் வந்து எங்க இருந்தது? அங்க இல்லாமல் இங்க வராது. எங்க ஆழ்ந்த உறக்கத்துல இல்லாமல் இங்க வராது. இதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். இப்படி போகும் பொழுதுதான் நீங்க வந்து செய்கிற செயல்கள்லாம் கூட வந்து அறிதல், தெரிதல், புரிதல் கடந்த உணர்தல்னு ஒரு லெவல் இருக்கு. அந்த லெவலை போய் தொடணும்னாலே நீங்க வந்து நான் யார் விசாரத்தோடையே வாழணும். அப்படி வாழும் பொழுதுதான் அந்த உணர்ச்சிகள் எல்லாம் கடையப்படுகின்றது. உண்மையான ஆன்மீகம்ன்றது கூட வந்து உள்ளுக்குள்ளதான் இருக்கு. ஏன்னா ஆன்மாதான் வந்து கடவுள் தன்மை, அதாவது உள்கடந்த தன்மைன்றது என்ன? ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிற தான். இங்க வந்து விழிப்பு நிலையில பல கோடி நான்களாக பல காட்சிகளாக பிரம்மாண்டமான உலகமாக இருக்கும் அத்தனையும் மறைந்து வெறும் பேரிருப்பு, பேரறிவு, பேருணர்வுன்ற ஏதோ ஒன்றுமற்றது போல இருக்கு. ஆனா ஒன்றுமற்றது அன்று. அதை நோக்கி போற பயணம் பேர் தான் நான் யார் விசாரம். இதுதான் நேரடியான மார்க்கம். இது இது வந்து ரொம்ப எளிது. இது ஃபர்ஸ்ட் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதுதான் எழுந்துக்கிற உணர்ச்சிய எழுந்துக்கிற இடத்திலேயே அதை செயல்படுத்துறோம், அந்த உணர்ச்சிக்கு ஆட்படுறோம், அது மூலமா விவகரிக்கிறோம், லாபம் அடைகிறோம், நஷ்டம் அடைகிறோம், சுகம் அடைகிறோம், துக்கம் அடைகிறோம், எல்லாமே பலவித நாட்டங்கள் கொண்டவைகள் உணர்ச்சிகள். அவைகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அவைகளோட அவைகள் எழும் ஸ்தானத்திலேயே அவைகளாக வாழ்பவனை கூர்மையாக பார்த்தல், அது உதிக்கும் ஸ்தானத்தை பார்த்தல், அப்படி வாழ்பவனையும் சேர்த்து பார்த்தல், இதுதான் நான் யார் விசாரம். சரிங்களா? இது புரிஞ்சுதா? இந்த சசங்கத்தை இந்த கேள்வி பதில இந்த கேள்வி பதில இத்தோட முடிச்சுப்போம். இதுதான் வந்து நான் யார் விசாரத்திலேயே வாழ்தல். மிக மிக எளிது. இந்த கேள்வியை இன்னும் கொஞ்சம் ரிஃபைன் பண்ணி அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியாகவும் சத்சங்கமாகவும் தத்துவ ஆராய்ச்சி கொண்ட வாழ்க்கையாகவுமே எப்படி வாழ்வது அப்படின்றதையும் நுணுக்கமாக மேல மேல பார்ப்போம். இந்த அளவுக்கு இதை முடிச்சுப்போம்.